வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா Tiruppur to Madurai bypass base bypass road பேஸ்லேயேவுங்க ஒரு நாற்பத்தி எட்டு சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதுதான் பைபாஸுங்க. இந்த பைபாஸ் ஒட்டின மாதிரியே இந்த பூமி இருக்குதுங்க. இது இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு நாலு லட்ச நாலு லட்ச ரூபா கேட்குறாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல போக்குவரத்து நேரத்தை பைபாஸ் மேலேயே இருக்குதுங்க. இந்த மாதிரி பூமியெல்லாம் நாற்பது சென்ட் ஐம்பது சென்டெல்லாம் நீங்கள் பெட்ரோல் பம்ப் போடுறதுக்கு, ஒரு குடோன் பர்பஸ்ஸு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமுக்குமே ஆகிற பூமிங்க இது. இந்த மாதிரி கம்மியான பூமியெல்லாம் மெயின் ரோடு பேஸில் வராதுங்க. இது ஒரு பூமி வந்திருக்குதுங்க. இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பார்க்குறப்ப தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. நல்ல ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு சென்ட்டுக்கே ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. ரோடு பேஸ் அதிகம் உள்ள பூமிங்க, நாற்பத்தெட்டு சென்ட்டுங்க.